எந்த ஒரு மொழியும் நமக்கு எப்போ ரொம்ப பிடிக்கும்னா, நமக்கு நல்லா புரிஞ்சு நம்மளாலையும் பேச முடிஞ்சதுன்னா தான் ரொம்ப பிடிக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னுடைய வொக்காபுலரி இங்கிலீஷில் நான் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும், ஃப்ளூயண்ட்டாக பேசணும், அதாவது சொல் வளத்தை அதிகரிச்சுக்கணும் அப்படிங்கிற ஆசையை சொல்லுவாங்க. குறிப்பாக இங்கிலீஷ் நமக்கு தெரியும், அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் என்னதான் ஆனாலும் பிரிட்டிஷ் நம்மளை விட்டு போனாலும் கூட அந்த மொழி மேலே இருக்கிற ஒரு மோகம் என்பது குறையவே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது tamil மொழியாகவும் எடுத்துக்கலாம், எந்த மொழி வேணாலும் அந்த மொழியை நான் பேச வேண்டும், எனக்கு நிறைய அதில் வார்த்தைகள் தெரியணும் அப்படிங்கிற ஆசை இருந்தால் நம்ம அந்த ஆசைப்பட்டுட்டே இருந்தால் போகாது, நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிப்போம். நம்பர் 1, புக்ஸு படிங்க அந்த மொழியில். இப்போ ஆங்கிலம் ஒரு உதாரணத்துக்கு நான் எடுத்துக்கிறேன், நீங்கள் எந்த மொழிக்கு வேணாலும் இதை அப்ளை பண்ணிக்கலாம். ஆங்கிலம்னு எடுத்தோன்னா புக்ஸு படிங்க, கட்டுரைகள் படிங்க, ஆங்கில பேப்பர் வாங்கி படிங்க. அந்த காலத்தில் நாங்கள்லாம் ஸ்கூலில் படிக்கும்போது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, எங்கள் அப்பா வந்து அந்த இங்கிலீஷ் பேப்பர் அப்போல்லாம் காசு செலவு பண்ணுறதுக்கு மனசு வரலைனாலும் இங்கிலீஷ் பேப்பர் கண்டிப்பாக வாங்குவார், இதை டெய்லி படின்னு சொல்லுவார். அப்படி தான் நமக்கு இம்ப்ரூவ் ஆச்சு. ஸோ அந்த மாதிரி கட்டுரைகள் புத்தகங்கள் படிக்கும்போது அதில் சில சில வார்த்தை பிரயோகங்கள் நமக்கு புதுசு புதுசாக நிறைய நம்மளால் புரிஞ்சுக்க முடியும், ஃபெமிலியர் ஆகிடும் திரும்ப திரும்ப படிக்க படிக்க. ரெண்டாவது, அதில் நீங்கள் படிக்கிற அந்த வாக்கியங்கள், அந்த ஃப்ரேசஸ்ன்னு சொல்லுவாங்க, சொற்றொடர்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், அதையெல்லாம் நீங்கள் பயன்படுத்துங்க. நீங்கள் பேசும்போது அந்த புக்ஸில் படிக்கிறதோட கட்டுரையில் படிக்கிறதோட விட்டுறாமல் நீங்கள் பேசும்போது பயன்படுத்தி பாருங்கள். மூன்றாவது, அந்த மாதிரி படிக்கும்போது ஏதாவது ஒரு வார்த்தை படிக்கும்போது மட்டும் இல்லை, சம்டைம்ஸ் ஒரு வீடியோ பார்க்கும்போது யாராவது பேசுகிறாங்க, ஒரு குறிப்பிட்ட வார்த்தை உங்களுக்கு சரியாக அர்த்தம் புரியல, ஏதோ அந்த சென்டென்ஸில் புரியுதே தவிர எக்ஸாக்டாக அந்த வார்த்தைக்கு மீனிங் தெரியலன்னா அதை ஞாபகம் வச்சு உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அதை வந்து போய் பாருங்கள். முன்ன மாதிரி நாங்கள்லாம் டிக்ஷனரி வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டோம், உங்களுக்கெல்லாம் அப்படி இல்லை. இப்போ கூகுள்லேயே எல்லாம் ஃபோன்லேயே மீனிங் வந்துடுது, ஃபோனில் ஸ்பெல்லிங் வந்துடுது, எல்லாம் இம்மீடியட்டாக அதை பார்த்து நீங்கள் வந்து கரெக்டான மீனிங் என்னன்னு புரிஞ்சுக்கணும். நான்காவது, படங்கள் பாருங்கள். எப்போவுமே படம் பார்க்கும்போது ஒரு யதார்த்தமாக எப்படி பேசுகிறாங்க அந்த மொழியைங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதில் நம்ம சொல் வளத்தை வளர்த்து கொள்ளவும் முடியும். நல்ல படங்களை அந்த லாங்குவேஜில் பாருங்கள். அஞ்சாவது, நான் எப்பவுமே சொல்லுவேன், கொஞ்சம் தியானம் செய்து உங்கள் ஆழ் மனசுக்கு சொல்லிக்கிட்டே வாங்க, நான் இந்த மொழியை மிகவும் சுலபமாக பேசுகிறேன் அப்படின்னு, சரளமாக பேசுகிறேன் அப்படி சொல்லிக்கிட்டே உங்களையும் அப்படி பேசுகிற மாதிரி விஷுவலைஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக முடியும்.